இப்போ ரீசெண்டாக நான் ஹைதராபாத்துக்கு பவுல்ட்ரி எக்ஸ்போக்காக போயிருந்தேங்க. அந்த இடத்துல ஒரு வயசான ஒரு கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 65-70 வயசு இருக்குங்க. நல்லா டிப்டாப்பாக கோட் சூட்லாம் போட்டுட்டு ஒவ்வொருத்தர்ட்டையாக போயிட்டு ஒரு பேம்ப்ளெட்ஸை கொடுத்து 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு அதை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாருங்க. எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட கம்பெனி சார்ந்தவரும் இல்லை, ஆனால் ஒவ்வொருத்தர்ட்டையும் போயிட்டு அந்த மாதிரி கொடுத்து கொடுத்து பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு டே பார்த்தேன். மொத்தமாக அந்த எக்ஸ்போ 3 நாள், 3 நாளுமே அவர் இந்த வேலை செஞ்சிட்டு இருந்தார். நான் ரெண்டாவது நாள் போய் அவர்கிட்ட கேட்டேன், சார் இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த பேம்ப்ளெட்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு நீ எத்தனை முட்டை சாப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாருங்க. நான் சொன்னேன், வாரத்துக்கு ஒரு 4 முட்டை சாப்பிடுவேங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன திட்டினார், ஏன்னா ஒரு நாளைக்கே 4 முட்டை சாப்பிட்ணும், நீங்கள் வாரத்துக்கே 6 முட்டை தான் சாப்பிட்றீங்க, அப்புறம் உங்களுக்கான உடம்புக்கு கிடைக்க வேண்டிய சத்தெல்லாம் எப்படி கிடைக்கும், ஒரு முழுமையான புரோட்டீனை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை பற்றியான சிறப்பு அம்சங்கள்லாம் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். இதில் நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருந்த பல பேர் வந்து முட்டையை அவர் சொல்கிற அளவுக்கு சாப்பிட்றதே இல்லை. அவர் போய் ஒவ்வொருத்திட்டையாக சொல்லி சொல்லி அதை எஜுகேட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ அந்த விஷயத்த அவர் வயசில் செய்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் நம்ம வயசுக்கு நம்ம அதை பற்றி ஒரு வீடியோவில் போடக்கூடாது, உங்கள்கிட்ட கொண்டு வந்து அதை ரீச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் முட்டையை பற்றியான சில மித்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். முட்டையில் இருக்கக்கூடிய சத்துக்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் விஜயகுமார், கால்நடை மருத்துவர். இது VETERINARY INSIGHTS. வீட்லேயும் சரி ஹோட்டல்லையும் சரி நான் நிறைய இடத்துல பார்க்குற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முட்டையோடைய வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்துகிட்டு மஞ்சக்கருவை தூக்கி போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில சமயம் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா, சார் மஞ்சக்கருவை எடுத்துட்டு வெள்ளைக்கருவை மட்டும் வச்சு ஆம்லேட் போட்டு கொடுங்கன்னு கேட்கக்கூடிய ஆளுங்க நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேங்க. அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்கருவு முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவு முழுக்க புரதத்தால் ஆனதாலும், மஞ்சக்கருவு எல்லாம் கொலஸ்ட்ரால், அது வந்து கொழுப்பு நிறைஞ்ச சத்து அதிகம் இருக்குது, அதனால் நமக்கு உடலுக்கு தீமை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். முட்டையுடைய வெள்ளைக்கருவை மட்டும் சாப்பிட்டு மஞ்சக்கருவை நம்ம விடுறதுனால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முட்டையில் இருக்கக்கூடிய 2 கிராம் புரோட்டீனை நீங்கள் லூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்க, நம்ம புரதம் எதுக்காக நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும்னு நம் மருத்துவர்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மசில் பில்டிங்காகவும் இம்யூனிட்டிக்காகவும் தான் இதை சொல்லிகிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப. புரதம் எது எதுலாம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, நிறைய காய்கறிகளில் கிடைக்குது, மாமிச உணவுகளில் கிடைக்குது. அமினோ ஆசிட்ஸில் பார்த்தீங்கன்னா 9 வகையான அமினோ ஆசிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க நம்மளுடைய மசில் பில்டிங்க்கும் இம்யூனிட்டிக்கும். வகையான அமினோ ஆசிட்ஸில் சில அது முக்கியமான அமினோ அமிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல வந்து உற்பத்தி பண்ண முடியாது. அது வந்து நம்ம எக்ஸ்டர்னல் சோர்ஸ், அதாவது ஃபுட்டிலிருந்து தான் நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இந்த 9 அமினோ அமிலமும் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான உணவுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முட்டை தாங்க. மற்ற மீட்டாக இருக்கட்டும், இல்லை வெஜிடபிள்ஸ், இல்லை வந்து நம்ம பருப்பு வகையெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் புரதம் இருக்குது. ஆனால் இந்த அமினோ ஆசிட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த முக்கியமான 9 அமினோ ஆசிட்ஸும் இல்லைங்க. அதுக்காக தான் முட்டை தான் புரத சத்துலேயே ஒரு டாப் மோஸ்ட் உணவுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முட்டையில் பண்ணக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறைஞ்ச காசில் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக வெயிட்டு சின்னதாக இருக்கக்கூடிய முட்டையை வாங்கி பல பேர் சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி தான் நிறைய இடத்துல நடக்குது. ஏன்னா ஒரு 50லேருந்து 55 கிராம் எடையுள்ள ஒரு முட்டை தான் ஒரு முழுமையான முட்டை. அதை விட்டுட்டு 40 கிராம், 42 கிராம், 45 கிராம் முட்டை, இதுக்கு பேர் வந்து புல்லட் எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த கிராமில் ஏன் முட்டை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோழி வந்து முட்டை விட ஆரம்பிக்கும் போது முதல்ல முட்டை இந்த சைஸில் தாங்க வரும். அதோடைய எடை அதிகரிக்க அதிகரிக்க, வயது அதிகரிக்க அதிகரிக்க இந்த முட்டை வந்து 40லேருந்து 45 கிராம்லேருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 50, 55, கடைசியாக 60 கிராம் முட்டைங்கிற அளவுக்கு வந்து சேருங்க. அப்போ குறைஞ்சபட்சம் நாம் 50லேருந்து 55 கிராம் ஒரு முழுமையான முட்டையை வாங்கி சாப்பிடும்போது அதில் நமக்கு 50லேருந்து 60 கிராம் வந்து கேலரிஸும், 5 கிராம் வந்து புரோட்டீனும், கிட்டத்தட்ட 4.5லேருந்து 5 கிராம் வந்து ஃபேட்டி ஆசிட் சொல்லக்கூடிய கொழுப்பு சத்தும் நமக்கு கிடைக்குது. இந்த 5 கிராம் கொழுப்பில் பார்த்திங்கன்னா 3% வந்து மோனோ அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட்டும், 1.5% பாலி அன்சாச்சுரேட் ஃபேட்டி ஆசிட்டும் நமக்கு கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் முட்டையில் மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய சில மிக முக்கியமான அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் டி, D3ங்கிறதெல்லாம் வந்துட்டு நிறைய உணவுப் பொருளில் கிடைக்காது. ஒரு சில உணவுப் பொருளில் மட்டும்தான் கிடைக்கும். அதில் மிகவும் முக்கியமான உணவுன்னு பார்த்தோம்னா முட்டைங்க. இது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்தும் இதில் நல்லா அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து 25 கிராம் மில்லிகிராம் அளவுக்கு வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இதுவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி 50லேருந்து 55 கிராம் முட்டை இல்லாமல் 40, 45 கிராம் முட்டையை வாங்கி சாப்பிடும்போது இந்த சத்துக்களுடைய அளவு வந்து குறைஞ்ச அளவு தான் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா அதை சாப்பிடவே கூடாதுங்களா டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, அது சாப்பிட்லாம், அது உடம்புக்கு எந்த ஒரு தீமையுமே விளைவிக்காது. ஆனால் நமக்கு முட்டையில் கிடைக்க வேண்டிய முழுமையான சத்து வந்து அதில் கிடைக்காம போயிடும். நிறைய ஜிம் பில்டர்ஸஸ் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸை வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது டெய்லியும் வந்துட்டு ஒரு 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபான்னு வந்து முட்டைக்கு செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொருளாதார வசதி குறைஞ்சவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த புல்லட் சிக்ஸை வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதுனால தப்பான்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் 2 முட்டை சாப்பிட்றதுக்கு பதிலாக 3 முட்டை சாப்பிட்டாகணும். இல்லை 4 முட்டை உங்களுடைய டாக்டர்ஸ் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் 5லேருந்து 6 முட்டை சாப்பிட்டாகணும். ஒரு முட்டையில் முழுமையாக 50லேருந்து 55 கிராம் வரக்கூடிய ஒரு முட்டையில் கிடைக்கக்கூடிய சத்து 40 கிராம் முட்டையில் கிடைக்குமானா கிடைக்காது. அப்போ இதில் நீங்கள் ஒரு முட்டைக்கு பதிலாக 1.5 முட்டை சாப்பிட்ற மாதிரி அமையும். அதுக்கப்புறமேட்டு முட்டையை என்ன மாதிரி சாப்பிட்டா இந்த சத்துக்கள்லாம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்விங்க. முட்டையை வந்து வேக வச்சு சாப்பிட்டா எனக்கு இந்த சத்துக்கள் எல்லாம் முழுமையாக கிடைக்குமா, இல்லை ஆம்லேட் ஆஃப் ஆயில் மாதிரி போட்டு சாப்பிட்டா இந்த சத்தெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வி வந்து பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. முட்டையை எப்பயுமே நம்ம வேக வச்சு சாப்பிட்டா தான் எல்லா சத்தும் இந்த நியூட்ரிஷன் பேராமீட்டரில் சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களும் அந்த முட்டையில் இருக்கக்கூடிய மொத்த சத்துக்களும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆம்லேட் ஆஃப் ஆயில் இந்த மாதிரி போட்டீங்க அப்படின்னா முட்டையில் இருக்கிற புரோட்டீன் கொஞ்சம் கொயாகுலேட் ஆகி இதிலிருந்து ஒரு 1%லேருந்து 2%, உதாரணத்துக்கு 5 கிராம் இருக்கக்கூடிய புரோட்டீன் வந்து ஒரு 3லேருந்து 3.5 கிராமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி மற்ற பேராமீட்டர்ஸ் மைக்ரோ மேக்ரோ மினரல்ஸ் எல்லாமே அதோடைய லெவல்லேருந்து மினிமம் 10லேருந்து 15% வந்து குறைஞ்சிரும். அப்போ முழுமையாக முட்டையில் இருக்கக்கூடிய சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முட்டையை நம்ம வேக வச்சு சாப்பிட்டா தான் அந்த முழுமையான சத்துக்கள் கிடைக்கும். ஆம்லேட் ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்டா நமக்கு மினிமம் 20லேருந்து 25% வந்து சத்துக்கள் கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் அதுக்காக அப்படி சாப்பிடவே கூடாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டேஸ்ட்டுக்காக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஆம்லேட் ஆஃப் ஆயில் சாப்பிடுங்க. என்ன இன்னைக்கு கணக்குக்கு நீங்கள் 2 ஆம்லேட் சாப்பிட்றீங்க அப்படின்னா 2.5 ஆம்லேட் சாப்பிடுங்க. அப்போ அந்த சத்துக்கள் வந்து ஃபில்ஃபில் ஆயிரும். அதே மாதிரி ஒரு ஹாஃப் ஆயில் சாப்பிட்றீங்கன்னா ஒரு ஹாஃப் ஆயில் ஒரு ஆம்லேட் சாப்பிடுங்க, சத்துக்கள் வந்து ஃபில்ஃபில் ஆயிரும். இல்லையா ஒரு ஆம்லேட் ஒரு வந்து வேவிச்ச முட்டை அந்த மாதிரி சாப்பிட்டா உங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைத்திடும்.